Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ளவுஸ்க்கு வந்து எப்படி நம்ம மார்க் எடுத்து கட் பண்ணுறதுன்றது தான். இப்போ வந்து பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை, பட்டி இதோடைய மார்க்கிங் இதை நாலு மட்டும் நம்ம கவனமாக மார்க் பண்ணிட்டோம்னா ப்ளவுஸில் எந்த டவுட்டுமே வராது. 48 சைஸ் ப்ளவுஸ்க்குள்ள இன்ச் பார்த்திங்கன்னா 12 சுற்றளவு, அதில் ஒரு இன்ச்சு நம்ம சேர்த்து 13 இங்கே வந்து நம்ம நோட் பண்ணியிருக்கோம். இப்போ சுற்றளவு 13, உயரம் வந்து 15 ப்ளஸ் ஒரு 1.5. கீழே வந்து அந்த 1.5 எதுக்கு எடுத்திருக்கோன்னா கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிட்டு ஒரு இன்ச்சுக்கு மடிக்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா இருக்கட்டும்னு. அடுத்து வந்து கழுத்தோடைய உயரம் பார்த்திங்கன்னா 8.5 இன்ச்சு, வந்து ஆம்கோலுடைய அளவு வந்து 8 இன்ச்சு. இந்த ஆம்கோலுடைய அளவு வந்து வரைகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு கீழே இருக்குல்ல, அந்த ஷேப் கிட்ட நம்ம அந்த பாயிண்ட்டை வந்து நோட் பண்ண அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம நோட் பண்ணும்போது அந்த இடத்துல நமக்கு 2.5 இன்ச்சு கேப் இருக்குது. ஆம்கோல் கை ஜாயின் பண்ணுற இடமும் இதுவும். அப்போ அந்த இடத்த நம்ம மார்க் பண்ணும்போது நமக்கு அந்த இடத்துல 2.5 இன்ச்சு கிடைக்கிது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷோல்டருடைய அகலமும் 3.5 இன்ச்சு வச்சுருக்கேன். நெக்குடைய ஓப்பன் வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இதுதாங்க பேக் போர்ஷனுடைய அளவு. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணுறது எப்படின்னா, பேக் போர்ஷன் வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பீஸை வந்து நம்ம கிராஸ் வரை இதில் வந்து நம்ம போட்டு அதோடைய அவுட்லைன் பேஸை வந்து நம்ம எடுத்துக்கணும்.
எனக்கு தான் அது வந்து வருது. உள்ள தள்ளினா எப்படிம்மா இதாகும்? அங்கே கொஞ்சோண்டு இதாக இருக்குல்லம்மா. அப்போ இந்த சைடில் வச்சு ம். ஓ, இதெல்லாமே கரெக்டாக வந்துடுது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து 3 இன்ச் வந்து நெக்கோடைய ஓப்பன் வச்சுருப்போம்.
ம். இதை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம்.
அந்த 3 இன்ச்சை வந்து 2.5 வந்து நம்ம சுருக்கிக்க போகிறோம்.
3 வச்சிடலாம் கணக்கு.
ஏன்னா ஃப்ரண்ட் நெக்கு வந்து ரொம்ப அகலமாக இருக்க வேண்டாம், ஷார்ட்டாக இருந்தால் தான் நெக்கு வந்து லூஸ் விழுகாது. லூஸ் கொடுக்காம கொஞ்சம் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து 2.5 இது பண்ணியாச்சு. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அதோடைய உயரம் எல்லாமே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு சில வந்து மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரப் பண்ணுறதுக்கு ஒரு ஈர துணியில் ஒரு துணியில் வந்து தண்ணியை நனைச்சி இந்த மார்க்கர் பென்சிலில் இருக்கிற அந்த இதை வந்து நீங்கள் அழிச்சிட்டு நீங்கள் திரும்ப வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டார் நெக்கு தான் இதில் வரைய போகிறேன்.
ம், கட் பண்ணுங்கம்மா.
இது வந்து ஷோல்ட்ரு வந்து 3.5 இன்ச்சுக்கு ஷோல்ட்ரு எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கழுத்தோடைய உயரம் வந்து 6.5 இன்ச்சு எடுத்துகிட்டு பேக்கில் என்ன நெக் கொடுத்துருக்கோமோ அதே ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கோம். இதுவுமே கழுத்து ஓப்பன் வந்து 3 இன்ச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துலேருந்து கீழே வந்து பட்டி பீஸ் வரைக்கும் உள்ள லென்த்து வந்து 5.75க்கு எடுத்திருக்கோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2.5க்கு வந்து ஒரு மார்க் பண்ணி இதை வந்து சென்டரில் மடித்து தைக்கிறதுக்காண்டி 1/4 இன்ச்சுக்கு மடித்து தைக்கிறதுக்காண்டி இதை மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம வந்து இந்த 3 இன்ச்சுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்காண்டி ஸ்பேஸ் வந்து விடணும். அந்த ஸ்பேஸோடைய இன்ச்சு அகலம் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு அகலம் விட்டுட்டு நம்ம வந்து அதுலேருந்து இதான் சென்டர் பாயிண்ட் 13, உயரம் வந்து 13 எடுத்திருக்கோம். இதுலேருந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சாக பிரித்து 3 இன்ச்சு எடுத்திருக்கோம். 3 இன்ச்சில் வந்து கீழே 3 இன்ச்சு, மேலே ஹைட்டு 3 இன்ச்சு எடுத்து இதை ட்ரையாங்கிளாக போட்டிருக்கோம். அடுத்து இதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஆம்கோலுலேருந்து இங்கே 4 இன்ச்சு லென்த்துக்கு வந்து ஒரு லைன் எடுத்துகிட்டு இதில் கால் கால் இன்ச்சுக்கு மடித்து தைக்கணும். இந்த ரெண்டு இடத்துல தான் நம்ம பிடிச்சி மடித்து தைக்கணும். இதுக்கு வந்து 4 இன்ச்சு எடுத்திருக்கோம். இந்த 3 பாயிண்ட்டு தான் மெயினான பாயிண்ட்டு. இந்த 3 பாயிண்ட்டையும் நம்ம வந்து இப்படி ஒன்று சேர சேர்த்தோன்னா இங்கே வந்து ஒரு ட்ரையாங்கிள் வரணும். இந்த ட்ரையாங்கிள் தான் வந்தால் தான் இது வந்து கரெக்டான ஷேப்பில் இருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இந்த இது ஏரோ எதுக்கு போட்டிருக்கேன்னா இதோடைய லென்த்து வந்து 13.5, அதனால இந்த ஏரோ இதுக்கு போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் உள்ளது வந்து 6.5 இன்ச்சு எடுத்துருக்குறோம். இது இவ்வளோதான் ஃப்ரண்ட்டோடைய வியூவு. இதில் நல்லா பார்த்துக்கோங்க.
இப்போ கைக்கான அளவு பார்த்தீங்கன்னா துணியை நாலாக மடித்து போட்டு இதுக்கு வேணுங்கிற அளவு சுற்றளவு எடுத்துக்கணும். இப்போ வந்து துணியை நாலாக மடித்து போடுறதுனால இருக்கிற அளவு அப்படியே நம்ம நோட் பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா உயரம் எடுத்துக்கணும். அப்புறம் இது வந்து உயரம் வந்து 10 இன்ச்சு இதில் எடுத்திருக்கோம். கீழே வந்து 6.25 இன்ச்சு வந்து அந்த கீழே உள்ள ரவுண்ட் பிடிச்சது 1/4 இன்ச்சு வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கு. அப்புறம் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு கேப்பு விட்டு வெட்டணும். இப்போ கையோடைய சுற்றளவு வந்து பத்தாதுன்னு சொன்னேன்ல, அதுக்கான பீஸ் வந்து ஜாயிண்ட் இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பட்டியோடைய அளவு பார்த்திங்கன்னா முன் பட்டியோடைய அளவு வந்து 4.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். சுற்றளவு வந்து 12 இன்ச்சு எடுத்திருக்கோம். பின்னாடி சைடு பட்டியோடைய அளவு வந்து 4 எடுத்திருக்கோம். இப்போ இந்த 4ஐயும் 4.5யும் வந்து போர்ட் ஷேப்பில் ஒரு லைன் போட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயிண்ட் கொடுத்துடணும். பட்டியோடைய ஷேப் வந்து இப்படி தான் வரும்.
Thank you for watching my channel. Thank you for watching my channel. Thank you for watching my channel.